அடுத்து நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்கலாம். இன்றைய தினகரன் பத்திரிகை கூறுகிறது, கல்வி சீர்திருத்தங்கள் 7500 பயிற்சியாளர்களுக்கு இம்மாதம் பயிற்சி ஆரம்பம் என்பதாக அந்த தகவல் தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. கல்வி சீர்திருத்தங்களுக்கான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதற்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட சுமார் 7500 முதன்மை பயிற்சியாளர்களுக்கான பயிற்சி இம்மாதம் முதல் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதுகுறித்து அமைச்சின் செயலாளர் நாளக கழுவை தெரிவிக்கையில், ஆரம்ப பயிற்சி தேசிய கல்வி நிறுவனத்தில் நடைபெறும். தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த குழுவில் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் மற்றும் கற்பித்தல் பயிலுநர்கள் இடம்பெறுவார்கள் என்பதாகவும் அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த தேசிய கல்வி சீர்திருத்த கொள்கையில் தற்போது அமல்படுத்தப்பட போகிறது அடுத்த வருடம் முதல். அதற்கு மாணவர்கள் தயாராக அதேவேளை ஆசிரியர்களையும் நாங்கள் தயார்படுத்த வேண்டும். அதற்காக தான் இப்போது முதற்கட்டமாக 7500 ஆசிரியர்களுக்கு பயிற்றுவிக்கும் நடவடிக்கைகள் தற்போது இடம்பெறுவதாக ஆரம்பமாக இருப்பதாக கல்வி அமைச்சர் தெரிவித்த கருத்தை மேற்காட்டி தினகரன் பத்திரிகை தொடர்பான செய்தியினை தந்திருப்பதை காணலாம். இதே போல பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டார். அங்கு அவர் கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வு பிரதமர் தலைமையில் யாழில் இடம்பெற்றது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வு வடமாகாண பிரதம செயலாளர் அலுவலகத்தில் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை கல்வி சீர்திருத்த ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கைதடியில் அமைந்துள்ள வடமாகாண செயலாளரின் அலுவலகத்தில் நடைபெற்ற குறித்த கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், கல்வி அமைச்சர் செயலாளர் நாளை கழுவ, பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன், ஆளுநர் வேதநாயகன், மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பட்ரிக் நிரஞ்சன், parliament உறுப்பினர் இளங்குமரன், கல்வி புலம்சார் அதிகாரிகள், புத்திஜீவிகள் என பலரும் இங்கே கலந்து கொண்டார்கள். 2026ஆம் ஆண்டு முதல் நாட்டின் கல்வி முறையில், குறிப்பாக பாடசாலை கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரும் முகமாக கல்வி சமூகத்தின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் நடைபெறும் கலந்துரையாடல்களில் ஓர் அங்கமாகவே இந்த கலந்துரையாடலும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே இதனைத் தொடர்ந்து ஆளுநர் செயலகத்தில் ஆளுநர் நா. வேதநாயகனை பிரதமர் சந்தித்து பேசினார். இதன்போது வடக்கு மாகாணத்தின் கல்வி புலத்தில் காணப்படுகின்ற ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கையை ஆளுநர் பிரதமரிடம் முன்வைத்திருக்கின்றார். ஆளணி வெற்றிடத்தை நிரப்புவதற்கு குறிப்பாக ஆசிரியர் நியமனத்துக்கு எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் பிரதமர் தற்போது விரிவாக தெரிவித்திருக்கின்றார். வடக்கு மாகாணத்தில் பின்தங்கிய கிராமங்களில் உள்ள மாணவர்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வளங்கள் வடக்கில் சரியாக பரவலாக்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் வலியுறுத்தினார். அத்தோடு சாதாரண தர பரீட்சையில் வடமாகாணம் பின்னடைவை சேர்ந்தமை கரிசனைக்குரியது எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இடமாற்றங்களின் போது வடமாகாணம் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் ஆளுநர் விளக்கமளித்தார். யாழ்ப்பாணத்திலிருந்தே ஏனைய 4 மாவட்டங்களுக்கும் ஆசிரியர் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமை காணப்படுகிறது எனவும் எல்லோரும் யாழ்ப்பாணத்தில் பணி செய்வதையே, அதுவும் வீட்டுக்கு அருகில் பணி நிலையம் கிடைப்பதை விரும்புகிறார் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வெளியிடங்களில் பணிபுரியும் ஆசிரியர்கள் கூட தினமும் சென்று வருவதை விரும்புகிறார்கள். அங்கு தங்கியிருந்து கற்பிப்பதற்கு தயாரில்லை என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். இந்த மனநிலை மாற்றத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது என்றும் ஆளுநர் அங்கே பிரதமரிடம் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த தகவல்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணலாம்.